Hey guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனல் அதை பற்றி பார்க்க போகிறோம்னா இந்தியா வெர்சஸ் Australia. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு வாழ்வா சாவா போட்டின்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா இருக்க மீதி இருக்க டெஸ்ட் போட்டி Australia வுக்கு அகேன்ஸ்டாக மட்டும்தான், அது மட்டும்தான் வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் பாயிண்ட்ஸ் டேபிளில் கணக்கு வரப்போகுது. இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய சிக்கலில் இருக்காங்க. அதுலேருந்து தப்பிக்க முடியுமா, வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் ப்ளே பண்ண முடியுமா அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுவும் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இறங்கினா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிக்கங்க. இந்தியா வெர்சஸ் Australia, அதாவது பார்டர் கவாஸ்கர் டிராஃபி பொறுத்த வரைக்கும் பிஜிடி ஆல்ரெடி நடந்துட்டு இருக்கு. த்ரீ டெஸ்ட் மேட்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருக்கு. ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்சை பொறுத்த வரைக்கும் பும்ரா வந்து கேப்டன்சி பண்ணார். ஒரு பெரிய லெவலில் இந்தியா வந்து வின் பண்ணாங்க. ஆனால் அடுத்த போட்டி இரண்டாவது டெஸ்ட் போட்டி வந்து பார்த்தீங்கன்னா Australia டென் விக்கெட் வித்தியாசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான் வின் பண்ணியிருந்தாங்க. அதனால ஒன் ஒன் மேட்ச் வந்து டைப்பாக இருந்தது. பட் இருந்தாலும் தேர்டு டெஸ்ட் மேட்ச் யார் பக்கம் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் மேட்ச் வந்து டிரா ஆயிருக்கு. அதனால அந்த ஒன் ஒன் சமநிலை அப்படியே தான் இருக்கு. இன்னும் இரண்டு டெஸ்ட் போட்டிகள் இருக்கு Australia க்கு எகென்ஸ்டால. இது வந்து ஒரு ஃபைவ் டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரா சீரீஸா இருக்கு. இருந்தாலும் மூன்று போட்டிகள் முடிஞ்சாலும் ஒன்னுக்கு ஒன்னு அப்படிங்கிற கணக்குல தான் இருக்கு. Australia வும் ஒரு பாயிண்ட்ல இருக்காங்க, இந்தியாவும் ஒரு பாயிண்ட்ல இருக்காங்க. இன்னும் அதாவது இரண்டு டெஸ்ட் மேட்சஸ் இருக்கு இன்னிங்ஸ். அதை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா after the Christmas twenty six to December end வரைக்கும் ஒரு டெஸ்ட் மேட்சும், அதே போல் ஜனவரி ரெண்டுலேருந்து ஏழு வரைக்கும் ஒரு டெஸ்ட் மேட்சும் நடக்க போகுது. இந்த இரண்டு டெஸ்ட் போட்டியுமே இந்தியா கண்டிப்பாக வின் பண்ணி ஒரு பெரிய லெவலில் வின் பண்ணணும். அப்படி வின் பண்ணால் மட்டும்தான் பாயிண்ட்ஸ் டேபிளில் முன்னுக்கு போக முடியும். நெக்ஸ்ட் இயர் நடக்க போகிற வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இந்தியா ப்ளே பண்ண முடியும். அதுலேயும் இந்தியா வர்சஸ் Australia வரக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அப்படி இந்தியா வின் பண்ணால், சப்போஸ் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வின் பண்ணாங்க விட்டாங்கன்னா அடுத்து வந்து ஸ்ரீலங்கா இருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு அடுத்தடுத்த டீம்ஸ், ஏன்னா நாலு டீம்ஸ் இப்போதைக்கு குவாலிஃபைல இருக்கு. அடுத்த லாஸ்ட்டாக இருக்க டீம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே போயிடுவாங்க. இப்போதைக்கு அந்த பாயிண்ட்ஸ் டேபிளை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா முதல் இடம்ல இருக்காங்க. அடுத்தபடியாக Australia, அடுத்தபடியாக இந்தியா, லாஸ்ட்டாக தான் ஸ்ரீலங்கா இருக்காங்க. அதனால் இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வின் பண்ண வேண்டியது மிக மிக அவசியம். அதுவும் ஒரு பெரிய லெவலில் வின் பண்ணால் தான் உறுதியாக நம்ம சொல்ல முடியும் வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் இந்தியா எலிஜிபிள் ஆவாங்க அப்படின்னு. பட் இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங்கில் சொதப்பிட்டு இருக்காங்க. ஒரு கோலி ஆகட்டும், ரோஹித் சர்மாவாகட்டும், யாருமே ஒழுங்காக ப்ளே பண்ணுறது இல்லை. இருந்தாலும் ஃபார்மில் இல்லைனாலும் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரன் சேர்க்கலாம். இருந்தாலும் ஒரு சிங்கிள் டிஜிட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் அவுட் ஆயிடுறாங்க. ஒரு டுவெண்ட்டி ரன்ஸ்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா most of the players test மேட்சஸில் out ஆகிறதுனால ஒரு பெரிய லெவலில் ஸ்கோர் வர மாட்டேங்குது. Australia ஐ பொறுத்த வரைக்கும் ஒரு நல்லபடியான பேட்டிங் லைனப் இருக்குது. அதனால் கொஞ்சம் ஸ்கோர் கொஞ்சம் உயர்த்தி கொடுத்தா தான் அடுத்த இரண்டு போட்டிகள் வின் பண்ணுறதுக்கு இந்திய அணிக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். இருந்தாலும் ஒன் வீக் பக்கம் டைம் இருக்கனால இந்த பிளான்ஸ் எல்லாமே பண்ணுவாங்க. இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய லெவலில் கௌதம் கம்பீர் கோச் கொடுப்பாரு. இந்திய அணி தகுதி பெறுமா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். அது வரைக்கும் ஸ்டே டியூன்டு கைஸ்.